சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு. இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே. நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை. நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை. நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நனைத்தது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிதுலாகும் கோமேதக கல்லும் உண்டு. இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர். அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். மூன்றாம் ஆற்றுக்கு இதக்கேல் என்று பெயர். அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும். நாலாம் ஆற்றுக்கு ஐப்பிராத் என்று பெயர்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி, ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றார். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலிருந்து நாம் அநேக ஆவிக்குரிய வேத சாஸ்திரமான நடைமுறை, தியலாஜிக்கல் அண்ட் பிராக்டிக்கல், அதாவது தேவனோடு மனிதன் கொண்டிருக்கிற உறவையும் அவருடைய அருமையான படைப்பையும் இங்கு நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இரண்டாவது அதிகாரத்தின் மூலமாக நான் முக்கியமாக ஒரு ஏழு முக்கிய பாடங்களை உங்கள் மத்தியிலே நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். இந்த ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் தேவன் படைத்தவராய் மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து பராமரிக்கும்படியான அந்த காரியத்தை செய்கிறதை பார்க்கிறோம். மனிதனை இந்த மண்ணினால் உருவாக்கி அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை, அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார் என்பதை குறித்து நாம் ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் என்று வாசிக்கிறோம். இதில் நாம் பார்ப்பது என்னவென்றால், நம்முடைய ஜீவன் வாழ்க்கை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஈவாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மனிதன் தான் தொடர்ந்து பிழைக்கும்படிக்கு தேவனையே சார்ந்து வாழ வேண்டியவனாக இருக்கிறான். ஆகவே தேவன் முதலாவது கிரியேட்டர் அண்ட் சஸ்டைனர். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது தேவன் the value of work, அதாவது அந்த வேலை செய்கிறதனுடைய மதிப்பை, மேன்மை குறித்து அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் அந்த ஏதேன் தோட்டத்தில் அதை பராமரிக்கும்படியாக, அதில் பணி செய்யும்படியாக அமர்த்துகிறார். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இதை நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று பார்க்கிறோம். அதாவது மனிதன் வேலை செய்வதனுடைய மேன்மையை குறித்தும், மனிதன் தேவன் உண்டாக்கின அந்த சிருஷ்டிப்பை பராமரிக்கும் பொறுப்பை உள்ளவனாக பொறுப்பு உள்ளவனாக அவன் காணப்படுகிறான் என்பதையும் இது காண்பிக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது மனிதனுடைய அந்த சுய சித்தம், சுய விருப்பத்தின் சுதந்திரம், ஃப்ரீவில் மற்றும் கீழ்ப்படிதலை இங்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். தேவன் ஆதாமை இங்கு விதமாக எல்லாவற்றையும் சாப்பிடும்படியாக அருமையாக வைத்திருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனாலும் ரெண்டு பதினாறு பதினேழில், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். அதாவது மனிதனுக்கு முழு சுதந்திரம் இருந்தது, ஃப்ரீ will. ஆனால் அதே சமயத்தில் அவன் சரியானதை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று தேவன் இவ்விதமாக கட்டளையிட்டார். மாரல் சாய்ஸ் என்று சொல்லுவார்கள்.
இதில் நாம் பார்க்கிற காரியம் என்னவென்றால், மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படிவது ஜீவனுக்குள்ளாக அவனை வழிநடத்துகிறதாக இருக்கிறது. அதே சமயத்தில் அவனுடைய கீழ்ப்படியாமை தேவனை விட்டு அவனை பிரித்து விடுகிறது. அது மாத்திரமல்ல, கீழ்ப்படிதல் அங்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஜீவனையும் கொடுக்கிறது என்பதை உணர்த்துகிறது. நான்காவதாக, திருமணம் என்ற ஒரு காரியத்தை தேவன் இங்கு நிறுவித்திருக்கிறதை பார்க்க ஏற்படுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஆதியாகமம் ரெண்டு அந்த பதினெட்டிலிருந்து வாசிக்கிறோம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவேதான் ஏவாளை ஆண்டவர் இங்கு சிருஷ்டித்து கொடுத்திருக்கிறார். திருமணம் என்ற ஒரு காரியத்தை தேவனே ஏற்படுத்தினவராகும். அது எவ்வளவு மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஒரு காரியம் என்பதையும் தேவன் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். ஆகவே திருமணத்தின் இந்த அடிப்படையை தேவனே உருவாக்கி இந்த திருமணத்தின் காரியத்தில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாய் இணைந்து வாழும்படியான ஒரு காரியத்தில் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்ற அளவுக்கு இந்த திருமண பந்தம் உறவு என்பதை ஆண்டவர் இங்கு ஏற்படுத்தியிருக்கிறதை பார்க்கிறோம். இங்கு நாம் பார்க்கிற ஐந்தா ஐந்தாவது காரியமானது, ஆண் மற்றும் பெண் இருவரும் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள் மற்றும் சம மதிப்பும் கண்ணியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எந்த விதத்தில் உயர்வு தாழ்வு என்பது இல்லாததை குறித்து நாம் பார்க்கிறோம். இதில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் மதிப்பையும் உறவுகளில் ஒருவருக்கொருவர் கொடுக்கும் மரியாதையின் அவசியத்தையும் இங்கு வெளி வெளிப்படுத்துகிறது. அவர் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் கனப்படுத்தி வாழ வேண்டியனுடைய அவசியத்தை இங்கு நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் ஒன்றில் இந்த ஓய்வு நாளை குறித்து சொல்லுகிற காரியம் ஆதியாகமம் இரண்டிலும் தொடர்கிறது. அதாவது வேலை, ஓய்வு இந்த இரண்டும் தேவை என்ற ஒரு சமநிலையை இங்கு அழகாக தேவன் வலியுறுத்துகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பராமரிப்பில் அவர்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையும் அவருடைய பராமரிப்பில் பாதுகாப்பில் நம்பிக்கையோடு நிலைத்திருப்பதையும் கர்த்தர் இந்த இடத்துல முக்கியப்படுத்துகிறார். ஏழாவாக பார்ப்பது என்னவென்றால், தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பில் மனிதனை ஒரு தனித்துவம் வாய்ந்த இடத்தில் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அவனுக்கு ஒரு விசேஷித்த இடத்தையும் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார். அதாவது தாம் உண்டாக்கின இந்த படைப்பை பராமரித்து பாதுகாத்து தேவனோடு அவன் இணைந்து வாழும்படியாக ஒரு அருமையான காரியத்தை கர்த்தர் இந்த இடத்துல வைத்திருக்கிறார். அதாவது இந்த இடத்தில் மனிதன் பெற்றிருக்கிற ஸ்லாக்கியத்தையும் நாம் பார்க்கிறோம், அதே சமயத்தில் அவனுடைய பொறுப்பையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே மனிதன் என்பவன் இந்த உலகத்தில் தாறுமாறாக வாழும்படியாக அல்ல, ஆண்டவருடைய பராமரிப்பில் பாதுகாப்பில் அவன் தேவனோடு உறவு கொண்ட அருமையான வாழ்க்கையோடு கூட அவன் அனுபவிக்கிற எந்த ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தவராய் மாத்திரம் அல்ல, அதை அவன் கவனத்தோடும் ஜாக்கிரதையோடும் செயல்படுத்த வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் இந்த இடத்துல உணர்த்துகிற அருமையான காரியங்களை பார்க்கிறோம். ஆகவே இந்த இரண்டாவது அதிகாரத்தில் தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவையும், மனிதர்களில் ஒருவருக்கொருவர் கணவன் மனைவி மற்றவர்களோடு கொண்டிருக்கிற உறவிலும் அந்த விசுவாசத்தோடு தேவன் கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பை அவர் படைத்திருக்கிற படைப்பில் மனிதன் உண்மையான உத்தமத்தோடு செயல்படும்படியாக அவன் நியமிக்கப்பட்டவனாக இருக்கிறான். இந்த இரண்டாவது அதிகாரத்தில் உன்னதமான பல ஆவிக்குரிய சத்தியங்களையும் ஆவிக்குரிய அருமையான மனித உறவுகள், தேவ உறவு போன்ற காரியங்களை நாம் பார்க்கிறோம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.